குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே சரணம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எனது அருமை அன்பு நேயர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆன்மீக ஜோதிட பொக்கிஷம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இப்போது நாம் பார்க்க இருப்பது குரோதி வருஷத்திய தமிழ் புத்தாண்டு பலன்கள். தனுசு ராசிக்கு என்ன பலன்கள் நடக்கும் என்று பார்க்கலாம் வாங்க. தனுசுவில் மூலம் 4 பாதங்களும், பூராடம் 4 பாதங்களும், உத்திராடம் 1ஆம் பாதமும் அடங்கிய தனுசு ராசி அன்பர்களுக்கு புத்திரக்காரகனாகிய குருவை ஆட்சி வீடாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் உங்கள் ராசிநாதன் குரு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடம் சஞ்சாரம் செய்கின்றார். சனி பகவான் 3ஆம் இடத்திலிருந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் 4ஆம் இடம் சஞ்சாரம் செய்கின்றார். ராகு கேதுக்கள் முறையே 4, 10ஆம் இடங்களில் சஞ்சாரம் செய்கின்றார்கள். இந்த வருடம் கடன் வாங்கி வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. தொழில்துறையில் போட்டி அதிகமாக இருக்கும். அஜீரண கோளாறு உண்டாகும். பங்குனி மாதம் தாயின் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். இந்த வருடம் கடன் கொடுத்து வியாபாரம் செய்தால் பணம் திரும்ப பெறுவதில் காலதாமதம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். தொழில் செய்யும் இடம் அல்லது குடியிருக்கும் வீடு மாற வேண்டியிருக்கும். தொழில் விருத்தி செய்ய கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தொழில்துறையில் வேலைப்பளுவும் அலைச்சலும் அதிகமானாலும் தொழில் வளர்ச்சி ஓரளவு நன்றாகவே இருக்கும். சங்கடங்களும் கஷ்டங்களும் நிறைந்ததாக இருக்கும் தனுசு ராசியினருக்கு இந்த குருதி தமிழ் புத்தாண்டு 2024 மிக கவனமாக செயல்பட வேண்டிய ஆண்டு அமையப்போகின்றது. குடும்ப வாழ்க்கையிலும் வேலை, தொழில் என எல்லாவற்றிலும் சங்கடங்கள், பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த தமிழ் புத்தாண்டு மிகவும் சிரமங்களை சந்திக்க நேரிடும். தொழிலில் வெற்றி, லாபம் கிடைத்தாலும் அதிக செலவுகள் இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள், கவலைகள் இருக்கும். உங்களின் குடும்ப வாழ்க்கை, திருமணம், நிதி விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தனுசு ராசிக்கு இந்த புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்கள் தரும் என்பதை பார்ப்போம் வாங்க. உடல்நல பிரச்சனைகள், நோய்கள் தொந்தரவு செய்ய வாய்ப்பு உள்ளது. அதனால் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. புதிதாக ஏதாவது வழக்குகள், வம்புகள், பிரச்சனைகள் தொடர்பான விஷயத்தில் சங்கடங்களை எதிர்கொள்ள நேரிடும். இந்த புத்தாண்டு பொறுத்தவரையில் தனுசு ராசியினருக்கு கொஞ்சம் அதிகமான சிரமங்களை சந்திக்க வேண்டியதாகவே இருக்கும். அதனால் ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டும். மாணவர்கள் இந்த புத்தாண்டில் படிப்பில் மேன்மையும் சிறப்பாகவும் செயல்பட முடியும். இருப்பினும் கவனமாகவும் கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பதும் நல்லது.
தொழில் உத்தியோகஸ்தர்களுக்கு சாதக சூழல் இருந்தாலும் தொழிலில் போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவுகள் என சந்திக்க நேரிடும். புதிய தொழில் வியாபாரம் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற காலமாக இருக்காது. அதனால் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் வியாபாரத்தை தொடர்வது நன்மை தரும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் பணியிடத்தில் மனக்கவலை, பிறரின் ஆதரவு கிடைக்காமல் போகலாம். சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இடமாற்றம் எதிர்பாராதவர்களுக்கு திடீர் இடமாற்றம் கிடைத்து சிரமம் சந்திக்க வாய்ப்புள்ளது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு பெரிய அளவில் சுப பலன்கள் கிடைக்காத ஆண்டாகவே அமையும். அதனால் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான பிரதிபலன் வரும் காலத்தில் கிடைக்கும். அதனால் முயற்சியை கைவிட வேண்டாம். பெண்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஏற்ற இறக்கமான பலன்கள் கிடைக்கும். பாதி நன்மை பாதி தீமை சந்திக்க நேரிடும். குறிப்பாக உடல்நல பிரச்சனை, நோய்கள், சங்கடங்கள் சந்திக்க நேரிடும். மற்றபடி உங்களின் செயல்பாடு சிறப்பாக இருக்கும். பெரிய வாய்ப்புகள் இல்லாவிட்டாலும் சமாளித்து முன்னேற முடியும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலன் பார்க்கலாம். மூலம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் தொழில், வேலை, வருமானம் போன்ற விஷயத்தில் நல்ல ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு எப்படின்னு பார்க்கலாம். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிதாக வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. மேலும் திருமண யோகம், புத்திர பாக்கியம் யோகம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உத்திராடம் 1ஆம் பாதத்தை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை. இருந்தாலும் சகல விதத்திலும் கவனத்துடன் கையாள வேண்டிய காலமாக இந்த புத்தாண்டு அமையும். அடுத்து பரிகாரம் பார்க்கலாம். கால நேர சூழ்நிலை சரியில்லாத காரணத்தால் முதலில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது அவசியம். பின்னர் நம் கர்ம வினைகள் அதிகமாக இருந்தாலும் அதை நீக்கக்கூடிய வல்லமை சித்தர்களுக்கு உண்டு என்பதால் சித்தர்கள், ஜீவசமாதி, ஞானிகள், மகான்கள் வழிபாடு செய்வது அவசியம். திருப்பட்டூரில் உள்ள ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்வது வர வேண்டும். இரவில் வெளியிடங்களில் தங்குவதை இன்றவரை தவிர்க்க வேண்டும். வாகனத்தில் கவனச்சிதறல் கூடாது. பிறர் தரும் உணவு பானம் தவிருங்கள். உணவை முறைப்படுத்துங்கள். அடிவயிறு, கழிவு உறுப்பு, முக உறுப்பு, இரத்த நாள உபாதைகள் வரலாம். நரசிம்மர் வழிபாடு நன்மை தரும். இத்துடன் எனது உரையை நிறைத்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.